Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். பொதுவாக நம்ம வீட்டில் தண்ணி கேன் வாங்கி வைக்கிறதுன்றது ஒரு நார்மலான விஷயந்தான். இப்போல்லாம் தெருக்கு தெரு வந்து தண்ணி வந்து சப்ளை பண்ணுறாங்களே, வாங்கம்மா வாங்க தண்ணி கேன் வந்திருக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க. நம்மளும் வீட்டில் வாங்கி வச்சுப்போம், கரெக்டாக? பட் இங்கே ஒருத்தங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தண்ணி கேனையே சேலுக்கு வந்து போட்டிருக்காங்க. அதாவது நம்ம வாங்கி வச்சுப்போம் இல்லையா வீட்டில் அந்த தண்ணி கேனு, அது வந்து சேலுக்கான். அதுக்கு ஒரு அமௌண்ட்டும் பேசியிருக்காங்க. அதை நீங்களே கேட்டால் ஆடி போயிடுங்க, அசந்து போயிடுங்க, அப்படிப்பட்ட ஒரு அமௌண்ட்டு. எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான். பெங்களூரில் தான் சமீபத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. நானும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு வந்து பெங்களூரில் தன்னுடைய வீட்டை காலி பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த பர்டிகுலர் கேனை வந்து நான் விற்கலான்னு பார்க்குறேன், எனக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், பட் இந்த கேன் எனக்கு வேணாம், ஸோ இதை வந்து நான் விற்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னமோ இந்த கேன் வந்து பெரிய தங்கம் வைரம் வைடூரியம் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க இவ்வளோ ரூபா அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பில்டப் கொடுத்துருந்துருக்காங்க. சரி, அப்படியே இருந்தாலும் என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் வந்து அந்த அமௌண்ட்டுக்கிட்ட நானே பயங்கர ஷாக் ஆகிட்டேன். எவ்வளோ ரூபாய்க்கு இவங்க சேலுக்கு போட்டிருக்காங்க, அதுவும் ஆட் வேறு கொடுத்துருக்காங்க. எவ்வளோக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாங்க. ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு ஆஃப்டர் ஆல் தண்ணி கேனை வந்து இவங்க சேலுக்கு வந்து போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இது பண்ணுறாங்கன்றதே தெரியல. ஆனால் இதை வந்து இவங்க போட்டாங்கல்ல, நம்ம நெட்டிசன் சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சும்மா வச்சு செஞ்சுட்டாங்க. கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு யூசர் கேட்டிருக்காரு, என்ன மேடம் இது வந்து தவணை முறையில் கிடைக்குமா, மாதம் மாதம் எவ்வளோ கட்ட வேண்டும் அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேனை வந்து தண்ணியோட ஃபில் பண்ணி தருவீங்களா, மினரல் வாட்டரா இல்லை மினரல் வாட்டர் இல்லையா, இல்லை வெறும் காலி கேனை தருவீங்களா அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.